பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒவ்வொரு பாவங்களும் பின்விளைவுகளை கொண்டிருக்கின்றன. யாரும் பார்க்கவில்லை, நாம் சுதந்திரமாக இருக்கின்றோம் என்று பாவங்களை செய்தால் நிச்சயமாக அல்லாஹு தாலா எம்மை தண்டிக்கக்கூடியவனாக இருக்கின்றான். பாவங்களும் அதன் பாதிப்புகளும் நெருப்பும் அதன் உஷ்ணத்தை போன்றும் காணப்படுகின்றது. ஹஸ்ரத் தானவி அக்தஸ் தானவி ரஹ்மமுல்லா அவர்கள் ஜஸாவுல் அமால், செயல்களுக்கான கூலி என்ற புத்தகத்திலே அதனை தெளிவுபடுத்தி இருக்கின்றார். பாவங்களை செய்யக்கூடியவர் பயனுள்ள கல்வியை பெற்றுக்கொள்வதிலிருந்து தடுக்கப்படுகின்றார். கல்வி என்று சொல்லும் பொழுது அதை இரண்டு விதமாக நோக்க முடியுமாக இருக்கின்றது. கல்வி என்றால் இல்ம் என்பது கல்வி, மாலூமாத் என்பது தகவல்களை சுட்டி நிற்கின்றது. தகவல்களை அனைவராலும் பெற்றுக்கொள்ள முடியும். முஸ்லிமாக இருந்தாலும் சரி, முஸ்லிம் அல்லாமல் இருந்தாலும் சரி, அனைவராலும் தகவல்களை பெற்றுக்கொள்ள முடியும். நாம் ஆச்சரியப்படக்கூடிய, நாம் அன்றாடம் பார்க்கக்கூடிய ஒரு விடயம்தான், அந்நிய மக்களாக இருந்தாலும் அரபு மொழியை அழகாக பேசக்கூடியவர்கள் இருக்கின்றார்கள். அல் குர்ஆனை ஓதும் பொழுது அதனை மொழிபெயர்ப்பு செய்து கொள் செய்து கொள்ளக்கூடியவர்கள் இருக்கின்றார்கள். அவர்கள் அனைவரும் பெற்றுக்கொண்டது தகவல்களை மாத்திரம்தான். அவர்கள் கல்வியை, அறிவை பெற்றுக்கொள்ளவில்லை. பிக்தோல் என்பவர் அல் குர்ஆனை ஆங்கிலத்திலே மொழிபெயர்க்கின்றார். அவர் அல் குர்ஆனை மொழிபெயர்க்கும் பொழுது இஸ்லாத்தை ஏற்றிருக்கவில்லை. இஸ்லாமிய அறிவு இருக்கின்றது என்ற நோக்கில் அவர் அல் குர்ஆனை மொழிபெயர்க்கின்றார். அதனுடைய ஆச்சரியங்களை கண்டு கொண்ட அவர் அல்லாஹு தாலா அவருக்கு நேர்வழியை கொடுக்கின்றான், இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கின்றார்கள். இவர்கள் அனைவரும் பெற்றுக்கொண்டது தகவல்களை மாத்திரம்தான், கல்வியை பெற்றுக்கொள்ளவில்லை. அவ்வாறாயின் இல்முக்கும் மாலூமாத்துக்குமான வித்தியாசம் என்ன? இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் தன்னுடைய மாணவர்களிடத்திலே கேட்கின்றார்கள், அறிவு என்றால் என்ன? ஒவ்வொரு மாணவரும் ஒவ்வொரு விதமாக பதிலளிக்கின்றார்கள். தெரிந்து கொள்ளுதல், புரிந்து கொள்ளுதல் என்று ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாக பதிலளிக்கின்றார்கள். அமைதியாக இருந்து விழுந்தார்கள் இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள். பின்னர் ஒரு மாணவர், இமாம் அவர்களே நீங்கள் கூறுங்களேன் என்று கூற, இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள், அறிவு என்பது, கல்வி என்பது ஒளியாகும். யார் அதனை பெற்றுக்கொள்கின்றாரோ அவர் அதன் அதன்படி அமல் செய்யாதவரை அதனுடைய திருப்தியை கண்டு கொள்ள மாட்டார். அவ்வாறு திருப்தி அடையக்கூடியவர் தான் கல்வியை பெற்றுக்கொண்டவர், இல்லையேல் அவர் தகவல்களை மாத்திரம் பெற்றுக்கொண்டவர் என்று இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் பதிலளிக்கின்றார்கள். யாருடைய கல்வி அவருக்கு பிரயோசனம் அளிக்கவில்லையோ, அல் குர்ஆன் கூறுகின்றது, கமசலில் ஹிமாரி யஹ்மிலு அஸ்ஃபாரா, ஏடுகளை சுமந்த கழுதைகளை போன்றவர்கள் என்று அல் குர்ஆன் அவர்களை வர்ணிக்கின்றது.
நாமும் இதே போன்று தகவல்களை சுமந்தவர்களாக, கோட்பாடுகளை மாத்திரம் பேசக்கூடியவர்களாக இருக்கின்றோம். அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே கூறுகின்றான், நபியே, தன்னுடைய மனோ இச்சைகளுக்கு கட்டுப்பட்டு அவற்றை தெய்வமாக எடுத்துக்கொண்டவரை நீங்கள் பார்த்தீரா? அவர்களுடைய காதுகளையும் அவர்களுடைய இருதயங்களையும் அல்லாஹு தாலா முத்திரையிட்டு விட்டான். மேலும் அவர்களுடைய கண்களை அவர்களுடைய கண்களுக்கு அல்லாஹு தாலா திரையிட்டு விட்டான். கல்வி இருந்தும் வழிகேட்டில் இருப்பவர்களுக்கு ஒரு உதாரணம், போதை வஸ்துக்கு அடிமையானவர்கள் மற்றவர்களை பார்த்து எவ்வாறு அறிவுரை கூறுவார்கள் தெரியுமா? நான் நான் தான் இவ்வாறு வீணாகிவிட்டேன், நீங்களாவது இந்த பாவத்தின் பக்கம் சென்று விடாதீர்கள் என்று கூறுவார்கள். அவர்களுக்கு அறிவு இருக்கின்றது, அந்த அறிவு அவர்களுக்கு பிரயோசனம் அளிக்கவில்லை. அவ்வாறாயின் அவர்கள் பாவங்களை செய்யக்கூடியவர்கள் பயனுள்ள அறிவிலிருந்து, பயனுள்ள கல்வியிலிருந்து அவர்கள் தடுக்கப்படுகின்றார். தகவல்கள் கல்வியாக மாற வேண்டுமாக இருந்தால், எம்முடைய தகவல்கள் பிரயோசனமானதாக மாற வேண்டுமாக இருந்தால், முடியுமான வரை பாவங்களை குறைத்து கொள்ள வேண்டும், பாவங்களிலிருந்து தவிர்த்து கொள்ள வேண்டும். அவ்வாறு இருக்கும் போது தான் எம்முடைய கல்வி பிரயோசனமானதாக மாறுகின்றது. வஆஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.